பாடகி ஜிக்கி அவர்கள் இளையராஜா இசையில் பாடிய பாடல்கள் குறித்த சிறப்பு பதிவு இது. அவர் முதலில் இளையராஜா இசையில் பாடிய பாட்டு இடம்பெற்ற திரைப்படம் வட்டத்துக்குள் சதுரம்.
காதலென்னும் காவியம் கன்னி நெஞ்சின் ஓ.
இரண்டாவதாக ஜிக்கி இளையராஜா இசையில் பாடிய பாடல் இடம்பெற்ற படம் பாட்டுக்கொரு தலைவன், உடன் பாடியவர் மனோ.
நினைத்தது யாரோ நீதானே தினம்.
மூன்றாவது பாடல் ஜிக்கி தனித்து பாடியது, படம் செந்தமிழ் பாட்டு.
வண்ண சொல்லெடுத்து இங்கு வந்தது செந்தமிழ் பாட்டு.
நான்காவதாக ஜிக்கி இளையராஜா இசையில் பாடியது ஒரு துயரப் பாடல், படம் தர்மம் வெல்லும்.
பூவோடு காத்து வந்து புது ராகம் சொல்லித்தர ஆராரோ.
ஐந்தாவதாக, அதாவது இறுதியாக ஜிக்கி இளையராஜா இசையில் பாடியது தாயம் ஒண்ணு படப்பாடல்.
ராத்திரி பூத்தது காட்டு ரோஜா.
இதுபோன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.